வணக்கம் உறவுகளே, நான் குட்டி.
நான் லட்சணன்.
நான் டென்சிகா.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா பழமையை போல எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கும் ஒரு குக்கிங் வீடியோ தான் போட போகிறோம் உறவுகளே. எங்களோட வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சரி உறவுகளே, அப்போ வாங்க வீடியோக்கு போவோம்.
வீடியோக்கு வந்துட்டோம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் ஜனங்குட்டி? இறால் குழம்பும் பருப்பு வெள்ளைக்கறியும் தான் வைக்க போகிறோம். இறால் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் இங்கே வேறுங்கோ. கரை மிளகாய் ரெண்டு கரை மிளகாய் எடுத்து நாங்கள் வச்சிருக்கிறோம். மூன்று பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறோம், வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட கரை மிளகாயும் வெட்டி தான் வச்சிருக்கிறோம். ரம்பையும் எடுத்து வச்சிருக்கிறோம் வெட்டி கழுவி. பம்பா வெங்காயம் ரெண்டு பம்பா வெங்காயம் வெட்டி நாங்கள் வச்சிருக்கிறோம்.
கழுவி வச்சு
கருவேப்பிலை தேவையான அளவு, உள்ளி ஒரு கூடு உள்ளி எடுத்து இடித்து வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்குது.
கால் கிலோ இறால், தேவையான அளவு வெந்தயம், தேவையான அளவு பெருஞ்சீரகம். இங்கே வேறுங்கோ நாங்கள் ரெண்டு முருக்கங்காய் தானே எடுத்து வச்சிருக்கிறோம். கால் கிலோ வெறும் போல கிடக்கு, நாங்கள் இருக்கே இல்லை. என்னடா எங்களை வீட்டு மரத்தில் தானே. அளவு புளி, பாலும் தேவையான அளவு. இங்கே பாருங்க பருப்பு வெள்ளைக்கறிக்கு நாங்கள் உள்ளி, அடுத்தது சீரகம், மிளகு எல்லாம் இடித்து வச்சிருக்கிறோம்.
அம்மாச்சி, நான் மூணு பாடம்
ஓய் ஓ
அப்பாவுக்கு மூணு
ஓ அப்பாக்காக மூன்றாவது பால் தான் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். மஞ்சள் தூள், தேங்காய் எண்ணெய், உப்பு தூள். இனி நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். என்ன சரங்குட்டி, என்ன செய்வோம் சரங்குட்டி?
அப்பா விட்டு
அடுப்பை மூட்டுவோம். இங்கே வேறுங்கோ பருப்பு நாங்கள் ஏற்கனவே நாங்கள் கழுவித்தான் வச்சிருக்கிறோம். அடுப்பில் வைப்போம். என்ன சரங்குட்டி?
அம்மா இந்த அடுப்பு
ஓ இது மூட்டுவோம். வருங்கோ வெங்காயம் மிளகாயில போடுவோம். போட்டு தான் அவிய விடணும். என்ன செல்லக்குட்டி? வெங்காயம், இது என்ன செய்யணும்?
இந்த அடுப்பு
கருவேப்பிலை, ரம்பை
ரொம்ப
அவியட்டும். சரங்குட்டி என்ன செய்வோம்?
சட்டியை தூக்கி வைப்போம்.
சட்டியை தூக்கி வைப்போம். சட்டி என்ன செய்யணும்?
சட்டி
ஹீட் ஆகணும்.
தீச்சோணும்.
ஓ சட்டி ஹீட் ஆயிட்டு
சட்டை சட்டி சாய்ச்சி அம்மா என்ன
ம்
என்னப்பா அதுக்கு முயல் கிடக்குது இல்லை தானே?
என்ன என்ன செய்யணும்? கொதிக்கணும்.
வைக்கணும்.
என்ன ஹீட் ஆயிட்டுது. நாங்கள் முதலில் என்ன போடணும் ஜனங்குட்டி?
கறிமிளகாய்
கறி மிளகா. தள்ளிடுங்க, தள்ளிடுங்க, பறந்துடும். கறி மிளகாய் போட்டுட்டு என்ன செய்யணும்?
வதக்கணும்.
வதக்கணும்.
வதங்கட்டும் கறி மிளகாய். கறி மிளகாய் வதங்கிட்டுது வெங்காயத்தை போடுவோம். பச்சை மிளகாயும் போடுவோம். வதங்கட்டும். என்ன செய்யணும் ஜனங்கிட்ட சொல்லுங்க.
வணக்கம்.
வதக்கணுமோ? வெங்காயம் வதங்கினா பிறகு பார்ப்போம். பருப்பும் பொங்குது, கொஞ்சம் குறைச்சி விடுவோம் கேஸை. வெங்காயம் இங்கே வேறுங்க வதங்கி கொண்டு வருது. நாங்கள் பெருஞ்சீரகத்தை போடுவோம். ரம்பையும் போடுவோம். கருவேப்பிலையும் போடுவோம். இங்கே வேறுங்க உரிச்சு வச்சிருக்கிற உள்ளியையும் போடுவோம். ஜனங்குடி என்ன செய்யணும் சொல்லுங்க.
வணக்கம்.
வதக்குவோம். நல்ல வாசம் அடிக்குது. வதங்கட்டு. வெங்காயம் வதங்கிட்டுது. நாங்கள் முருக்கங்காயை போடுவோம். என்ன சரங்குட்டி?
இறால் கறிக்கு முருக்கங்காய் ஒரு டேஸ்ட் தான். அது என்னதான் செய்தாலும் முருக்கங்காய் தான் இறால் கறிக்கு தரும். என்ன தர குட்டி?
முருக்கங்காயை நாங்கள் என்ன செய்வோம் சரங்குட்டி?
வணக்கம்.
வதக்குவோமோ? முருக்கங்காயை வதக்கி போட்டு இறாலையும் போட்டு வதக்குவோம். என்னப்பா சரணுக்கு விருப்பமா முருக்கங்காய் கறிக்கு?
ஆ
இறாலும் முருக்கங்காய்க்கும்.
ஆ
முருக்கங்காய் வதங்கிட்டுது. இனி நாங்கள் இறாலையும் போட்டு சொல்லுங்க மஞ்சள் வதக்குவோமோ?
வணக்கம்.
நல்ல வாசம் அடிக்குதேனோ.
சரங்குட்டிக்கு என்ன சாப்பிடணும் மாதிரி தோணுதோ?
ஆ வாயுது.
ஊறுதோ? சரி, அப்ப கறி வச்சுட்டு ஒரு புடி புடியுங்க.
ஆ
வதங்கட்டும். வதங்கினா அப்புறம் பார்ப்போம். முருக்கங்காய் எல்லாம் வதங்கிட்டு தான் என்ன போட போறோம்?
சம்ப
வெந்தயம்.
வெந்தயம்.
உப்பையும் போட்டு வதக்குவோம். என்னப்பா எல்லாம் கொஞ்சம் வதங்கிடு. உப்பு தேவையான அளவு உப்பு.
தேவையான நிறை அளவு உப்பு.
Very good.
சரங்குட்டியை சமைக்க விட்டுருக்கலாம் போல இருக்கு.
இப்ப என்ன போடுறாங்க சரங்குட்டி? வெந்தயம்.
வெந்தயமும் உப்பும்.
ஓ, வெந்தயமும் உப்பும் கொஞ்சம் வதங்கட்டும் என்னப்பா?
வதங்கினவரை பார்ப்போம்.
ஓ, வதங்கிட்டது நாங்கள் பாலை விடுவோம். என்ன சரங்குட்டி?
அதை விட்டுட்டு சூடா போட போகிறோம்.
ஓ, பாலை விட்டுட்டு தூளா போடுவோம்.
சூடா போ. அம்மா பருப்புக்கு
ஓய், ஓ, பருப்புக்கு வைப்போம். இவ்வளோ பருப்புக்கு காணும். இன்றைக்கு ரொம்ப உரைப்பு தான் போடுறோம்.
பத்து பத்து ரூபாய்.
அம்மா பத்து போட்டால் நாங்களும் சாப்பிட இயலாது. நாங்கள் தேவையான அளவு தூள்
தேவையான அளவு நிலை தூள்.
தூள் போட்டு அப்புறம் என்ன செய்யணும் சரங்குட்டி?
வணக்கம்.
கலக்கி விடுவோம்.
கலக்கி விடணும். பால் விட்டாச்சு, தூளும் போட்டாச்சு. நாங்கள் என்ன செய்ய போறோம் சரங்குட்டி? புளிய விடுவோமோ? புளிய வேடா, தேவையான அளவு புளி.
தேவையான அளவு நிறை புளி.
இது மூடி விட்டு கிடக்கு. பருப்பு அவிஞ்சிட்டது. நாங்கள் பருப்பு கேட்ட சாமான்களை போடுவோம். என்ன சரங்குட்டி? இஞ்சி வேறங்க, இஞ்சி, உள்ளி, மிளகு எல்லாம் நாங்கள் இடித்து ஏற்கனவே வச்சிருக்கிறோம். சரங்குட்டி மஞ்சள் தூள் எடுங்கோ. உப்பே மஞ்சள் தூள் தேவையான அளவு மஞ்சள், உப்பும் தேவையான அளவு. கலக்குவோம். பாலையும் விடுவோம். பால் விட்டாச்சு, இனி கொதிக்கட்டும். என்னப்பா பருப்பு என்ன செய்துட்டு சரங்குட்டி?
அஞ்சிட்டு
அவிஞ்சிட்டு கொதிச்சுட்டு நாங்கள் பருப்பை இறக்குவோம். காசை நிப்பாட்டி போட்டு.
வைக்க தேவையில்லை தானே, அப்படியே கிட கிட்ட முடுங்க அடுப்பில்.
ஓ ஓய்,
அம்மா கறியப்பன் என்ன கட்டம் பண்ணி.
கறி என்ன மிதண்டேனேப்பா?
அது என்ன கட்டம் பார்க்குறதோ.
என்ன கட்டம் பண்ண பார்க்கணுமா? பார்த்துங்களோ, அதான் சரங்குட்டிக்கு நல்லா கூடித்தான் போட்டுது.
அப்பா
என்ன
கறி வத்திட்டு
கறி என்ன செய்துட்டு சரங்குட்டி?
வத்திட்டு
கறி வத்திட்டு நாங்கள் நீ என்ன செய்வோம்?
ரக்க போ காசனி பட்டு ரக்க போறோம்.
காசை நிப்பாட்டி போட்டு கறிகளை நாங்கள் இறக்குவோம். நாங்கள் ஏற்கனவே சோறும் சம்பலும் அங்கால போட்டு என்னப்பா போட்டுட்டோம்.
வச்சிட்டு
ஓ, வச்சிருக்கிறோம். சாப்பிடக்க பார்ப்போம். நாங்கள் இனி சாப்பிடுவோம்.
சரி நாங்கள் சரி சாப்பிடுவோம் சாப்பிடுங்க எல்லாம். வா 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 சாப்பிடுங்க. எல்லாரும் பசியில் இருக்கிறீர்கள், சாப்பிடுங்க.
குழைச்சிட்டுடேப்பா பிள்ளை. காணும்போது பாருங்க குழைச்சது.
ம்.
சாப்பிடுங்க. குழம்பு விடுறது பிள்ளை.
வீட்டில் அரிசிக்கும் முருக்கங்காய் கறிக்கும் நல்லா தானே இருக்குது.
உண்மையாதான்.
வீட்டில் அரிசி வந்து சத்தான உணவு.
இறால் கறியும் சாப்பிட்டு நான் மூணு மாதத்துக்கிட்டே ஆச்சு.
ம்.
என்ன மாதிரி இருக்கு கறி?
நல்லா. ம்.
இறாலை கொஞ்சம் பொரிச்சிருந்தா நல்லா இருந்துங்க என்னப்பா. ஆனால் பொரிச்சு சாப்பிடலாதேப்பா.
ம்.
அது இது வந்து எங்கட வீட்டு மரத்து முருக்கங்க. அப்பா கொஞ்சம் குழம்பு விட்டு தான் சாப்பிடணும்.
என்ன அப்பா?
என்னப்பா சாப்பிட்டா தானேப்பா இறால் கறி நல்லா இருக்கு.
அப்பா, எனக்கு ராவணம்.
ஓய், இறால் வேணுமா பிள்ளைக்கு?
ஆ.
பிள்ளைக்கு இல்லாத இறால் எனக்கு என்ன? என்ன பிள்ளைக்கு இல்லாத இறால் அப்பாவுக்கு தேவையில்லை. நீங்கள் சாப்பிட்டா சரி, சாப்பிடுங்க.
அப்பா, என்ன பொண்டாக்கு மாட்டு இந்தாக்கு முழுக்கங்க நல்லா இருக்குது அப்பா.
ஓய், அம்மா தாளிச்சு காத்துனவா.
ம்.
இவ்வளோ நாள் அவிய கறியில் வைக்கிறோம் நாங்கள்.
ஆ சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். முறுக்குங்க அடுத்த முறுக்காங்க சாப்பிடுவோம். பாருங்க, ஒரு வழியால் முறுக்க தோல் தோல் சாப்பிட்ற வடிவேன். சரி அப்போ நான் சரி அப்போ நாங்கள் சாப்பிட்றது என்னோட பார்த்து விட்றது கூடாது என்னப்பா?
தொண்டையில போயிடுமாப்பா.
நாங்கள் வீடியோ இப்போ முடிப்போமே என்ன? சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அப்போ நாங்கள் இன்னொரு புது வீடியோவில் பாய்.
அழிக்கலாம்.
பாய்.